சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan. So இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நட்சத்திரங்கள். நம்முடைய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இது ஏன் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? ஸோ ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் ஒரு நல்ல வாழ்க்கையை அனுபவிப்பார், நல்ல வசதி வாய்ப்புகளை, உறவுகளோட புரிதல், உறவுகளோட அன்பு, ஸோ இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை அனுபவிப்பார். ஒரு குறிப்பிட்ட சமயம் வரும். அந்த குறிப்பிட்ட சமயம் பார்த்தீங்கன்னா ஸோ அவருடைய வாழ்க்கையில் நிறைய வேறுபாடுகள். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு அவ்வளோ வசதியாக இருந்த அந்த மனிதர் திடீர்னு ஒரு தொழில் நஷ்டமாகிறதோ இல்லை வேலை இழப்புகளோ, ஸோ கடன் பிரச்சனை, உறவுகள் ரீதியான பிரச்சனைகள், ஸோ இதுக்கெல்லாமே ஏன் அவங்க தள்ளப்படுறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏன் லைஃப்பில் வருது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுடைய சுய ஜாதகம்தான். அப்போது ஒரு மனிதன் எந்த வயதில் எந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுவாங்க. ஸோ உதாரணத்துக்கு அந்த குழந்தை வளர்ந்து படிக்கிறதாகட்டும், ஒரு வேலைக்கு போகிறதாக இருக்கட்டும், இல்லை தொழில் அமையிறதாக இருக்கட்டும், வீடு எப்போ கட்டுவாங்க, திருமணம் எந்த வயதில் நடக்கும், ஸோ வாழ்க்கை துணை எந்த மாதிரியாக அவருக்கு அமைவாங்க, கடன் இருக்குமா, வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஸ்டேஜ்க்கு இவங்க போவாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய லைஃப்பில் நிறைய பேர் லட்சாதிபதியாக இருக்கலாம், கோடீஸ்வரனாக இருக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வறுமையான காலகட்டங்கள்லேயே இருப்பாங்க. ஸோ இப்படி பலதரப்பட்ட கேள்விகளுக்கு விடை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட அந்த சுய ஜாதகம் தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பயணத்தை தீர்மானிக்கிறது அப்படின்றது நட்சத்திரங்கள் தான். அதாவது ஒரு மனிதன் ஒரு குறிப்பிட்ட லக்னத்துல பிறந்திருக்கலாம். பட் அந்த லக்னத்துல பிறந்திருந்தாலும் ஸோ எந்த மாதிரியான கர்மா, இந்த பிறவியில அவர் எந்த மாதிரியான விஷயங்களை அனுபவிப்பார் அப்படின்றது முடிவு பண்றது இந்த நட்சத்திரங்கள் தான். நட்சத்திரங்களை இயக்கக்கூடிய கிரகங்கள் வழியாகத்தான் மனிதன் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை அனுபவிப்பார்கள். ஸோ அப்படி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற நட்சத்திரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரம் நட்சத்திர வரிசைகளில் 12வதாக வரக்கூடிய நட்சத்திரம். சூரிய பகவானுடைய இரண்டாவது நட்சத்திரம். சூரியனுடைய முதல் நட்சத்திரம் கிருத்திகை. ஸோ இரண்டாவது நட்சத்திரம் உத்திரம், மூன்றாவது நட்சத்திரம் உத்திராடம். அப்போது சூரியனுடைய இரண்டாவது நட்சத்திரமாக இந்த உத்திரம் நட்சத்திரம் வருகிறது. இந்த உத்திரம் நட்சத்திரத்தோட முதல் பாதம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில இருக்கும். 2, 3, 4ஆம் பாதங்கள், இந்த 3 பாதங்களுமே கன்னி ராசியில இருக்கும். இது வந்து உடைப்பட்ட நட்சத்திரம். அப்போ ராசி அதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு சிம்ம ராசியாக வரும். உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவங்களுக்கு கன்னி ராசியாக வரக்கூடியது. ராசி அதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சூரியன், புதன். சிம்மராசி நேயர்களுக்கு சூரியன், கன்னி ராசி நேயர்களுக்கு புதன். உத்திரம் நட்சத்திரத்தோட நட்சத்திர அதிபதினு எடுத்துக்கிட்டோம்னா சூரியன். சூரியனுடைய தசா ஆண்டுகள்னு எடுத்துக்கிட்டோம்னா 6 ஆண்டுகள். இந்த உத்திரம் நட்சத்திரத்தோட வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டில் கால் வடிவத்தில் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த கட்டில் கால் வடிவத்தை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் தூங்க எழுந்திருக்கக்குள்ள ஸோ அதை பார்க்குற மாதிரி வச்சுக்கலாம். உத்திரம் நட்சத்திரத்தோட அதிதேவதை யார் அப்படின்னு பார்த்தோம்னா பகன். நிறம் சிவப்பு, மிருகம் பசுமாடு, பறவை கழுகு, பாலினம் பெண் பாலினம், நிறம் சிவப்பு. உத்திரம் நட்சத்திரத்தில் உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை பிறக்கிறாங்க அப்படின்னா ஸோ அவர்களுக்கு முதல் எழுத்தாக வைக்க வேண்டிய நாம எழுத்துக்கள் எது அப்படின்னு பார்த்தோம்னா டே, டோ, பா, பி இந்த 4 எழுத்துக்களை முதல் எழுத்துக்களாக கொண்டு தொடங்குற பெயரை வந்து நீங்கள் வைக்கலாம். ஸோ உத்திரத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே சூரிய பகவானுடைய நட்சத்திரம். சிம்ம ராசியில் உத்திரம் நட்சத்திரம் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த நெருப்பு ராசியில் அதிபதியும் பார்த்தீங்கன்னா சூரியனே ஆகிறதுனால, நட்சத்திர அதிபதியும் ராசி அதிபதியும் சூரியனாக இருக்கிறதுனால சிம்மராசி நேயர்களாக இருக்கக்குள்ள சட்டுன்னு உங்களுக்கு கோபம் வந்துடும், ஒரு அதிகாரத்தன்மை இருக்கும், எதுலேயுமே நேர்மையாக நடக்கக்கூடியவர்கள், அதே மாதிரி அரசாங்கத்திற்கு மதிப்பு கொடுத்து நடக்கக்கூடியவர்கள், அரசாங்கத்தில் ஒரு பெரிய பதவிகளில் வகிக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். ஸோ கன்னிராசி உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிபுத்திசாலிகள். ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே கால்குலேஷன் மைண்டோட செய்கிற குணம் வந்து உங்களுக்கு இருக்கும். அதிகப்படியான அறிவாற்றல் கொண்டவர்கள், நன்றாக படிக்கக்கூடிய தன்மை அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களோட பொதுவான குணம் அப்படின்றத பார்த்தோம்னா ஸோ எப்பயுமே இவங்க ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஸோ எறும்புகளை போல சுறுசுறுப்பு கொண்ட நபர்கள். சாமர்த்திய குணம் அப்படின்றது அதிகமாக இருக்கும். எவ்வளோதான் பெரிய ஒரு விஷயம் வந்தாலுமே அதை சமாளித்து அந்த அந்த பிரச்சனையை தீர்க்கறதுல வல்லவர்களாக இருப்பீங்க. எதிர்காலத்தை பற்றிய திட்டம் வகுக்கிறதுல வல்லவங்களா இருப்பீங்க. ஸோ யாராவது அவங்களோட லைஃப்க்கு அட்வைஸ் கேட்டு வந்தாங்க அப்படின்னா ரொம்ப அழகாக அதுக்கு பிளான் பண்ணி கொடுப்பீங்க. ஸோ இந்த சேமிப்புகளை வச்சுக்கலாம், லைஃப்பை இப்படி மூவ் பண்ணலாம், ஸோ இது பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரியான அறிவுரையை அடுத்தவர்களுக்கு வழங்குறதுல ரொம்ப ரொம்ப சிறப்பான மனிதர்கள் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆர்வம் இருக்காது. எதையாவது ஒரு பெருசாக சாதிக்கணும், பெரிய லட்சியங்களை உடைய நபர்களாக இருப்பீங்க. நிறைய உங்களுக்கு இந்த சேவை பண்ணுறது அப்படின்றது பிடிக்கும். சமூக சேவை பண்ணுறது, மற்றவங்களுக்கு போய் உதவுற குணம் இது எல்லாமே இருக்கும். ட்ரஸ்ட் வச்சுருக்கவங்க, சமூக சேவை பணியாளர்கள், அரசியலில் இருக்கிறவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா உத்திரம் நட்சத்திரத்தில் நிறைய பேர் வருவாங்க. மூதாதையர்களுடைய சொத்தை பெறக்கூடியவர்கள். இது உத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம் அப்படின்றதுனால பாரம்பரியமாக சில விஷயங்களை அப்படியே ஃபாலோ பண்ணுவீங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா தந்தை மூலமாக வரக்கூடிய சொத்துக்கள், தந்தை மூலமாக வரக்கூடிய தொழில், ஒருவேளை இவங்களுடைய அப்பா வந்து அரசாங்க வேலையில இருக்கிறாங்க அப்படின்னா ஸோ இவங்களுக்கு வாரிசு அடிப்படையிலான ஒரு வேலை கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கும். எப்பயுமே வந்து ஒரு புதிய விஷயங்களை கத்துக்கிறதுல ஆர்வம் இருக்கும். ஒரு நண்பரை நீங்க வந்து இளமையிலேயே ஒரு நண்பர் உங்களுக்கு, ஸோ இளமையில ஒருத்தர் உங்களுக்கு நண்பராக கிடைக்கிறாங்க, தோழன் அல்லது தோழி கிடைக்கிறாங்க அப்படின்னா ஸோ எப்பயுமே வந்து அவங்கள மிஸ் பண்ண மாட்டீங்க. காலம் முழுக்க அவங்களுடைய தோழமை வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். ஸோ எதற்காகவும் உங்களுடைய தோழமையை விட்டு கொடுக்காத நபர்களாக இருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சு அதில் புகழ் அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும். அதற்கான செயல்முறைகளும் நீங்கள் பண்ணக்கூடிய வேலைகளாக இருக்கட்டும், செயல்முறைகளாக இருக்கட்டும், ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு உயர்ந்த லட்சியங்களை, உயர்ந்த இலக்குகளை மேற்கொள்வதற்கான பாதையாக இருக்கும். பணம் சேர்க்கறதுல திறமையான நபர்கள். அதே மாதிரி மூதாதையர்கள் வழி சொத்துக்களுமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி பொருள் சேர்க்குறீங்க அப்படின்னாலும் ரொம்ப கருத்தாக, கண்ணும் கருத்தாக இருப்பீங்க. ஸோ அதை எப்படி செலவு பண்ணணும், எப்படி பாதுகாத்து வைக்கணும், ஸோ எந்த மாதிரி பணத்தை உபயோகப்படுத்தணும், முக்கியமான விஷயங்களுக்காக, சரியான விஷயங்களுக்காக செலவு பண்ணக்கூடியவங்க தான் நீங்கள். ஸோ எந்த ஒரு விஷயங்கள் எடுத்தாலும் நேர்மையாக இருக்கக்கூடியவர்கள், புகழ் கௌரவத்தை விரும்பக்கூடியவர்கள். ஒரு இடத்துல போய் நீங்கள் நிற்கிறீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கான மரியாதை அந்த இடத்துல கிடைக்கல அப்படின்னா திரும்பி வந்துக்கிட்டே இருப்பீங்க. முன்கோபம் கொஞ்சம் அதிகமுடைய நபர்கள், சட்டுன்னு வந்து கோபம் வந்துடும். அதே மாதிரி யாரையும் சார்ந்து வாழ்றது அப்படின்றது உங்களுக்கு பிடிக்காது. ஸோ இவங்க இதை செய்வாங்க, ஸோ இவங்க கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாமே நீங்கள் விரும்ப மாட்டீங்க. ஸோ உங்களுடைய சுயம், ஸோ நீங்கள் என்ன சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் எந்த மாதிரி விஷயங்களில் வந்து ஈடுபாடாக இருக்கீங்க, உங்களுடைய சுய உழைப்பில் வரக்கூடிய ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு அனுபவிக்கிறது அப்படின்றது பிடிக்கும். ஆதாயத்துக்காக பழகுவாங்க ஒரு சிலர்லாம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து போயிட்டு மற்றவங்களுக்கு அடிபணிஞ்சு பழகுற தன்மை அப்படின்றது வந்து உங்களுக்கு இருக்காது. கன்னிராசி நேயர்களாக இருக்கின்ற பட்சத்தில் ஏன் கடன் வாங்குறத நிச்சயமாக கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஏன்னா கடன் வாங்கணும் அப்படின்ட்டு போகக்குள்ள நிறைய பேர் இந்த உத்திரம்ல கடன் பிரச்சனையில மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா காலச்சக்கரத்திற்கே ஆறாவது வீடாக இருக்கிறதுனால தேவையற்ற ஒரு கடன்ல தேவையற்ற காலங்களில் வாங்கக்குள்ள ஸோ அதில் பெருசாக வந்து மாட்டிப்பீங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா போகத்தில் நாட்டம் இருக்கும். அதாவது காமம் அப்படின்ற விஷயம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள், அந்த வாலிப வயது, அந்த டீனேஜ் இளைஞராக இளைஞியாக இருக்கக்கூடிய வயதுகளில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான காதல், காமம் இந்த மாதிரியான உணர்வுகள் அப்படின்றது இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தேவையற்ற ஒரு நோய்கள், தேவையற்ற உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். கன்னிராசி நேயர்களாக இருக்கின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஏதாவது ஹெல்த்தில் பிரச்சனை அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி லைஃப்பில் உங்களுக்கு எப்பயுமே ஆப்போசிட்டான ஒரு நபர் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது வந்து உங்கள் வீட்லேயும் இருக்கலாம், இல்லை உங்களுடைய நீங்கள் படிக்கிற இடத்துல, பழகிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு எதிர்ப்புகள் உங்களுடைய காலந்தோறும் உங்கள் கூடயே வந்துட்டு இருக்க மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். இந்த உத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மன்மதன் பிறந்த நட்சத்திரம் அப்படின்றதுனால இந்த காமம் சார்ந்த எண்ணங்கள் அப்படின்றது வந்து அதிகமாக இருக்கும். ஸோ உத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உரிய நேரத்தில் திருமணம் பண்ணி கொடுக்கறது அப்படின்றது சிறப்பான விஷயமாக இருக்கும். அதே மாதிரி எப்பயுமே வாழ்க்கையில் ஒரு எதிரிகளுடைய தொந்தரவு, எதிர்ப்புகள் இந்த மாதிரியான விஷயம் இருந்துக்கிட்டே இருக்கும். பொறாமையோட, ஸோ உங்களை பார்த்தாலே ஒரு பொறாமை கண்ணோட பார்க்கக்கூடியவர்கள் அப்படின்றவங்க வந்து அதிகமாக இருக்காங்க. கொஞ்சம் உத்திரத்தில் பிறந்தவங்க மற்றவர்கள்கிட்ட பழகக்குள்ள கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ யார் எப்படி அப்படின்றத சில சமயம் உங்களால் ஜட்ஜ் பண்ண முடியாமல் போயிடும். ஸோ கூட இருந்தவங்களே சில நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படின்றது இருக்கும். ஏன்னா அவங்கள பார்த்து எப்பயுமே ஒரு உறவாக இருக்கட்டும், மற்றவர்களாக இருக்கட்டும், பொறாமையோடைய சில விஷயங்களை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ அந்த காலகட்டத்திலலாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது நீங்கள் வந்து சண்டை அப்படின்ற விஷயத்த மட்டும் போட்டுறாதீங்க. அது புதுசு புதுசாக என்ன எதிரிகளை வந்து நீங்கள் உருவாக்கி கொள்ளக்கூடாது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எப்பயுமே உங்களுக்கு ஒரு எதிரிகள் இருக்கிறதுனால நீங்களாக புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்துக்கு சண்டை போட்டு அதனால் எதையுமே கிரியேட் பண்ணிக்காதீங்க. ஸோ உறவுகள் எப்படி நடந்துக்கிறாங்களோ அதற்கேற்ற மாதிரி பக்குவமாக நீங்கள் விலகி இருக்கிறீங்க. ஸோ பக்குவமாக சில விஷயங்களை தள்ளி இருக்கிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பிரச்சனையோட வீரியம் அப்படின்றது பாதி வந்து சால்வ் ஆகிடும். ஸோ இதை வந்து உத்திரத்தில் பிறந்தவங்க நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா சரியாக இருக்கும். அதே மாதிரி உத்திரம் ஒரு வீட்டை வந்து தாங்கிறது உத்திரம் அப்படின்றதுனால இந்த உத்திரத்தில் ஒரு பெண்ணோ ஆணோ ஒரு குடும்பத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த வீட்டை உத்திரம் மாதிரி தாங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஸோ அதாவது பொருளாதார நிலையில மிக வலிமை மிக்கவராகி குடும்பத்தில் இருக்க எல்லாத்தையும் காப்பாற்றக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி வந்து இவங்களுக்கு இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா ஸோ முதல் திசையாக வரக்கூடியது அப்படின்றது சூரியனுடைய திசை. சூரிய திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 6 ஆண்டுகள். சந்திரன் எந்த நட்சத்திர பாதத்தில், உத்திரம் நட்சத்திரத்தோட பாதத்தில் நின்றிருக்கிறாரோ ஸோ அதை பொறுத்து அந்த சூரிய திசை இருப்பு அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் 2 வருட சூரிய திசை இருப்பாக பிறக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா 3 வருட சூரிய திசை இருப்பாக பிறக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா 4 வருட சூரிய தசை இருப்பாக பிறக்கலாம். ஸோ இந்த மாதிரி 6 வருடத்திற்குள்ள ஒவ்வொருத்தருக்கும் சூரிய தசை இருப்பு அப்படின்றது வந்து வேறுபாட்டோடு இருக்கும். அப்போ 6 வயது வரைக்கும் ஒருத்தவங்களுக்கு சூரிய திசை நடக்குது அப்படின்னா, ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திர திசை அப்படின்றது 16 வருடங்கள். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திர திசை முடிந்த உடனே செவ்வாய் திசை 7 வருடங்கள், அதாவது 23 வயது வரைக்கும். அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா ராகு திசை 23லேருந்து 41 வயது வரைக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான காலகட்டம். ஏன்னா இதில் தான் வந்து படித்து முடிச்சுட்டு லைஃப்குள்ளே இவங்க ஓனாக சுயமாக சில விஷயங்களை செய்ய காலடி எடுத்து வைக்க போகிறாங்க. 23 வயசுக்கு மேலே படிப்பெல்லாம் ஓரளவு முடிஞ்சிடும். ஸோ அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வேலையோ தொழிலோ அமைந்து அதுக்கப்புறம் திருமணம், குழந்தைகள் அப்படின்ற விஷயம் பார்த்திங்கன்னா அந்த 41 வயதிற்குள்ளே நடக்கும். அப்போது ராகு திசை அப்படின்றது தான் மேஜராக உங்களுக்கு ராகு அண்டு குரு இந்த 2 கிரகங்கள் தான் மேஜராக உங்களுக்கு உங்களுடைய லைஃப்பை வந்து நிர்ணயம் செய்கிறவங்க. அப்போது இந்த ராகுவும் குருவும் உங்களுக்கு நல்லா இருக்கிற பட்சத்தில் இந்த ஏஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், பீஸ்ஃபுல்லாக போகும். ஒரு சிலருக்கு இந்த ராகு கேதுக்கள் சம்மந்தப்பட்ட ஏதாவது தோஷங்கள் இருக்கக்குள்ள திருமணம் தள்ளி போகக்கூடிய விஷயம், ரொம்ப வரன்னு தேடிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ திருமணம் அமையாது, லேட் மேரேஜாக தாமத திருமணம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ராகு முடிகிற வரைக்குமே திருமணம் எல்லாம் தள்ளி போன ஜாதகங்கள் எல்லாமே உண்டு. அப்போது ராகுவினுடைய நிலை என்ன அப்படின்றத பார்த்துக்கோங்க. இந்த 23 வயதிற்கு மேலே 41 வயது வரைக்கும் ரொம்ப சிரமங்களை அனுபவிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் ராகுவோட நிலை என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அதில் நிறைய பேருக்கு சிரமங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அதீத ஒரு முன்னேற்றத்தையும் இந்த ராகு திசை கொடுத்து விடும். இந்த ராகு அப்படின்ற ஒரு எதிர்பாராத முன்னேற்றம், எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிரகம். குருவினுடைய தொடர்பு ஏற்பட்டு 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல ராகு சம்பந்தப்படக்குள்ள, அல்லது ராகு உங்களுடைய லக்னத்திற்கு எந்த வீட்டில் இருக்கிறாரோ ஸோ அந்த வீட்டின் அதிபதி வலு பெறக்குள்ள அந்த பாவத்தை சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு செய்வார். அப்போ ராகு நன்மையை தரக்குள்ள எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த சின்ன வயசுல நீங்கள் லைஃப்பில் ஒரு வீடு கட்டி செட்டில் ஆகக்கூடிய விஷயத்தை எல்லாமே இந்த ராகு அப்படின்ற கிரகம் பண்ணிடும். நல்ல செல்வாக்கு, நல்ல ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு திசையாக இந்த ராகு திசை அப்படின்றது வந்து உங்களுக்கு இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு தொடர்பை ஏற்படுத்துறது, வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள், வெளி மனிதர்களால் லாபம் அடையக்கூடிய விஷயங்கள், உயர்ந்தவர்களுடைய நட்பு கிடைக்கக்கூடியது, அரசியலில் இருக்கிறவர்களுடைய நட்பு, சமூகத்தில் உயர்ந்த இடத்துல உயர்ந்த மனிதர்களுடைய நட்பெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்றது ராகு திசையில இருக்கும். ஒருவேளை ராகு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சரியில்லை அப்படின்னா மெயினாக பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்களை தாமதப்படுத்துறது, வேலை சரியாக கிடைக்காது, அதே மாதிரி வேலையில் நிறைய பிரச்சனை இருக்கும். ஸோ நீங்கள் செய்யாத தப்புக்கு மாட்டிக்கிறது, எப்பயுமே வந்து ஒரு நெருக்கடி அப்படின்றது உங்களுக்கு ஃபேமிலி வைஸும் இப்போ இரண்டாம் இடம் சம்மந்தப்படுதுன்னா குடும்பத்தின் வழியாக உங்களுக்கு எப்பயுமே பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கிறது. குடும்பம் பெரிய பெரிய குடும்பமாக இருக்கலாம். ஸோ நீங்கள் தான் காப்பாற்றிட்டு இருக்கலாம். ஸோ அதில் நிறைய கடன் பிரச்சனை, ஃபேமிலியில் வந்து யாருமே மதிக்காத தன்மை, ஸோ இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் அப்படின்ற ஒரு விஷயம், குடும்பத்தில் சிக்கல், ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து ராகு ஏற்படுத்தி தருவார். அப்போ ராகு எப்படி இருக்கிறாரு அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 41 வயதுல இருந்து 16 வருடங்கள் 57 வயது வரைக்கும் குரு திசை அப்படின்றது நடக்கும். ஸோ குருவானவர் சுபகிரகம். ஸோ குரு பகவான் உங்களுடைய லக்னத்திற்கு சுபராக நல்ல இடங்கள்ல இருந்தாரு அப்படின்னா குரு திசையும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய திசையாகத்தான் இருக்கும். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் குருவும் பார்த்தீங்கன்னா சுபமான விஷயங்களை செய்ய கடமைப்பட்டவராக இருப்பார். குரு நல்லா இருக்கக்குள்ள குழந்தைகள் வழியில உங்களுக்கு சந்தோஷங்கள் கிடைக்கிறது. அதே மாதிரி ஒரு வீடு கட்டுற விஷயமாக இருக்கட்டும், ஆன்மீக ரீதியிலான ஒரு நட்புகள் ஏற்படுறது, ஆன்மீக யாத்திரை, பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, ஸோ இதெல்லாத்தையுமே குரு திசை அப்படின்றது வந்து உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அப்படி அல்லாமல் குரு அந்த இடத்துல கெட்டுட்டாரு அப்படின்னா, ஏன்னா இப்போ கன்னி லக்னம் மிதுன லக்னத்திற்கெல்லாம் எடுத்துக்கிட்டோம், இல்லை சுக்கிரனுடைய லக்னங்களான ரிஷப லக்னம் துலாத்துக்கெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குரு திசை சில கடினமான பலன்களை தரவல்லது. உதாரணத்துக்கு மகர லக்னத்துக்கு கூட இவர் 12 3க்குரியவராக தான் வருவார். சிலர் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கடன் சம்பந்தப்பட்டு இருக்கிறது, வெளியில போய் தங்கி வேலை பார்க்கக்கூடிய விஷயம், இது மாதிரியெல்லாம் பிரச்சனைகளை அனுபவிப்பாங்க. மிதுனம் கன்னியை பொறுத்த வரைக்கும் லைஃப் பார்ட்னர் வழியில நிறைய சிக்கல், தொழில் ரீதியிலான பிரச்சனைகள், ஃப்ரெண்ட்ஸ் வகையில பிரச்சனை, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து குரு பகவான் ஏற்படுத்துவார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 57 வயதிற்கு மேலே 19 வருடங்கள் அப்படின்றது சனி திசை. 76 வயது வரைக்கும் இவங்களுக்கு சனி திசை அப்படின்றது இருக்கும். சனி பகவானுடைய திசை அப்படின்றது இந்த ஏஜுக்கு மேலே வரக்குள்ள சில சிரமங்கள் இருக்க தான் செய்யும். பட் ஆனால் எல்லாருக்குமே இந்த சனி திசை அப்படின்றது வந்து சிரமத்தை கொடுத்துறாது. ஏன்னா சுக்கிரனுடைய லக்னங்களுக்கு சனி பகவான் யோகத்தை செய்யக்கூடியவர் தான். ரிஷப துலாம் லக்னங்களுக்கு பரிபூரண யோகர் அப்படின்றத பார்த்தோம்னா சனி பகவான் தான். இப்ப சனி நல்லா இருக்கக்குள்ள உங்களுடைய ஜாதகத்துல மிக சிறப்பான பலன்களை தான் செய்வாரு. தொழில் சம்பந்தமான விருத்தியை தரது, புதுசா தொழில் செய்ய வைக்கிறது, ஏற்கனவே தொழில் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா தொழில் விருத்தி, அதாவது பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டை இன்னும் அதிகப்படுத்துறது, நிறைய மனிதர்களுடைய தொடர்பை ஏற்படுத்துறது, மக்களுடைய தொடர்பை ஏற்படுத்துறது, ஸோ இதெல்லாமே சனி பகவான் செய்யக்கூடியவர். சனி பகவான் ஏற்படுத்துறது தான் சசயோகம். இப்போ உங்களை சுற்றி ஒரு மக்கள் கூட்டம் இருக்குது அப்படின்னு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானுடைய தொடர்பு அப்படின்றது தான். சனியினுடைய திசை நல்லா இருந்து உங்களுக்கு நடக்குள்ள குருவினுடைய தொடர்பு ஏற்பட்டு 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல சனி பகவான் இருந்து திசை நடத்தக்குள்ள யோகமான பலன்களை தான் செய்வார். பட் கடக சிம்ம லக்னங்களை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி விருச்சிகம் மேஷத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எதிர்த்தன்மையை தரக்கூடிய கிரகம் தான் சனி பகவான். ஏன்னா இவங்களுக்கு மனைவி வழியில நிறைய பிரச்சனைகளை தரக்கூடியவராக இருப்பார். இந்த கடக சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை வழியில அனைத்து சங்கடங்களையும் கொடுக்கக்கூடியவர் அப்படின்றவரும் சனி பகவான் தான். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏஜுக்கு மேலே லைஃப் பார்ட்னரை விட்டு பிரியக்கூடிய ஒரு விஷயங்களும் இருக்குது. அதே மாதிரி உடல் ஆரோக்கிய குறைபாடு, நிறைய கடன் பிரச்சனை ஏற்படுறது, ஸோ மற்றவங்களால் நிராகரிக்கப்படுறது, உறவுக்குள்ள ஒரு புரிதல் இல்லாத விஷயம், நோய்வாய்ப்படக்கூடியது, மருத்துவமனை செலவுகள் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை இந்த சனி செய்வார். ஆயுள்காரகன் அப்படின்றதுனால ஆயுள் பாதிப்பையும் ஏற்படுத்துவார். சரியில்லாத நிலைகளில் தான். ஸோ இது எல்லாருமே வந்து பயந்துக்கிட்டு இதுக்காக ஒரு கொஸ்டின் பண்ண வேண்டாம். ஸோ சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் சரியில்லாத நிலைகளில் இருக்கக்குள்ள தான், அதுவும் பார்த்தீங்கன்னா 8ஆம் அதிபதி உங்களுடைய லக்னாதிபதி இவங்க எல்லாருமே இருக்கின்ற நிலையை பொறுத்து தான் இந்த ஆயுள் அப்படின்றது வேலை செய்யும். அப்போது உங்களுடைய ஜாதகத்தில் ஸோ உங்களுடைய நேரம் அப்படின்றது எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு சில விஷயங்கள் நடக்கும். ஸோ உங்களுக்கு கண்டினியூவாக சில சிரமங்கள் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தசா நடத்தக்கூடிய கிரகம் அப்படின்றது உங்களுடைய லக்னத்திற்கு சரியில்லாத நிலைகள்ல இருக்கிறது. ஷார்ட்டாக ஒரு சிலருக்கெல்லாம் பிரச்சனை வரும். அது புக்திகள் சேஞ்ச் ஆகக்குள்ள ஒரு வருடமோ 2 வருடமோ சில சிரமங்கள் இருந்து மறைந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லாயிடும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருடம், 20 வருடம், 30 வருடம் அப்படின்னு தொடர்ந்து வரக்குள்ளதான் அவங்களுக்கு பயங்கர ஒரு மன கஷ்டம், பயங்கர மன உளைச்சல், ரொம்ப சிரமத்திற்கு ஆளாகி இந்த ஜாதகத்தை பார்ப்பாங்க. அதனால உங்களுக்கு தசா நடத்தக்கூடிய கிரகம் எப்படி இருக்கிறாரு அப்படின்றத பாருங்க. ஸோ நல்ல அமைப்புல இருக்கிறாங்களா, கிரகங்களோட கூட்டு சேர்க்கையில இருக்கிறாரா, இல்லை கேந்திர திரிகோணங்கள இருக்கிறாரா, உங்களுடைய லக்னத்திற்கு அவர் யோகரா அவயோகரா, ஸோ இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் பார்த்துட்டு ஸோ நீங்கள் வந்து ஒரு தொழில் தொடங்குறது, திருமணம் பண்ணுறது, ஸோ எப்போ எந்த விஷயங்களை பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரியானது எல்லாமே அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நேரம் அப்படின்றது சிறப்பாக இருக்கும்.